கருணாநிதியின் குடும்பம் கொலை கொள்ளை செய்வதற்கு கூச்சப்படாமல் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் கொள்ளை குடும்பம் என நாஞ்சில் சம்பத் சராமரியாக குற்றம் சாட்டினார். Karur அதிமுக வேட்பாளர் விஜயபாஸ்கரை ஆதரித்து Karur வெங்கமேடு, தாந்தோன்றிமலை பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக தலைமை கழக பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் தைரியம் முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு மட்டுமே உண்டு என்றும், Karur இல் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளரை டெபாசிட் இழக்க செய்வேன் என்றும் தெரிவித்தார். மேலும் கொலையும் கொள்ளையும் செய்வதற்கு கூச்சப்படாமல் அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் கொள்ளை குடும்பம்தான் கருணாநிதியின் குடும்பம் எனவும் நாஞ்சில் சம்பத் சராமரியாக குற்றம் சாட்டினார்.
போக்கத்த பசங்க நீங்களா நாங்களாடா? 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளர்களை நிறுத்திய ஒரே கட்சி. கொலையும் கொள்ளையும் செய்வதற்கு கூச்சப்படாமல் அதிகார துஷ்பிரயோகத்தை அத்துமீறலை அரங்கேற்றுகிற ஒரு கொள்ளை குடும்பம் கோட்டைக்கு வருவதற்கு கனவு காணுகிறது. இப்பொழுது இங்கே காங்கிரஸ் வேட்பாளர் இருக்கிறாராம். 1967இல் செத்துப்போன காங்கிரசுக்கு கருணாநிதி 41 தொகுதிகளை இன்றைக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார். நான் காங்கிரஸ் தலைமைக்கும் சொல்வேன், கருணாநிதிக்கும் சொல்வேன், Karur தொகுதியில் காங்கிரஸ் டெபாசிட் இழப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.